என்னதான் நாம் ஆசைப்பட்ட படிப்புகளை படித்தாலும் அது சார்ந்த திறமைகளை வளர்த்து கொள்ள அந்த படிப்பை அடிப்படையாக கொண்ட விஷயங்களும் தேவைப்படுகிறது. அதனை வீட்டில் இருந்தபடியே நாம் ஈஸியாக கற்கலாம். அப்படிப்பட்ட படிப்புகள் சிலவற்றை காணலாம். வணிகம் சார்ந்த தொழில்கள் அனைத்து data analysis எனப்படும் தரவுகளை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. இது வணிக சிக்கலை தீர்க்கவும், வியாபார வளர்ச்சி, வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்பு போன்றவை பற்றிய தகவலை உள்ளடக்கியதாகும். கோடிங் என்பது ஒவ்வொரு துறையிலும் மதிப்புமிக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் புதிதாக இணையதளங்கள், அது சார்ந்த பிரச்சினைகளை கையாளுதல் போன்றவற்றை மேற்கொள்ள மென்பொருள் பற்றி படித்திருக்க வேண்டும் என்பதில்லை. கோடிங் தெரிந்தாலே போதும். இன்றைய காலத்தில் விளம்பரம் இல்லாமல் எதுவும் இல்லை. அதேபோல் நிறுவனத்துக்கான லோகோ, ஒரு விஷயத்தின் நோக்கத்தை பற்றிய விளக்கப்படம் போன்றவற்றை பிறருக்கு புரியும் வகையில் உருவாக்க இந்த திறன் பயன்படும். நாம் இணையத்தில் ஏதாவது ஒன்றை தேடும்போது அது சம்பந்தமான செய்தியை முன்னிலைப்படுத்த இந்த படிப்புகளை கற்கலாம். இதன் மூலம் ஒரு நிறுவனத்துக்கும் வாடிக்கையாளருக்குமான தொடர்பானது அதிகரிக்க செய்ய முடியும். சமூக வலைத்தளங்களில் ஒரு விஷயத்தை எந்தெந்த வகைகளில் சந்தைப்படுத்தலாம் என்பதை உள்ளடக்கியது. விளம்பரங்கள், வாடிக்கையாளர்களுடனான கருத்துகளை பெறுதல், சந்தைப்படுத்துதல், எல்லைகளை விரிவுபடுத்துதல் போன்றவற்றை இதில் செய்ய முடியும். பதிவுகள், செய்திகள், விளம்பர வாசகங்கள் என எதுவாக இருந்தாலும் அதனை திறமையாக எழுதி அதற்கான வாடிக்கையாளர்களை கவர இந்த துறையை தேர்வு செய்யலாம். இது marketing, விளம்பரம், ஊடகம் என அனைத்து துறைகளிலும் முக்கிய பணியாக திகழ்கிறது. ஒரு விஷயத்தை சரியாக வடிவமைத்தல், திட்டமிடுதல், செயல்படுத்துதல் என்பது அனைத்து துறைகளிலும் தலையாய கடமையாகும். இந்த திறனுக்கு தொழில்துறையில் அதிக தேவை உள்ளது. டிஜிட்டல் marketing என்பது தயாரிப்புகள் மற்றும் சேவைகள் விளம்பரப்படுத்த டிஜிட்டல் சேவைகளை பயன்படுத்துவதை பற்றியதாகும்.